அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் ஆடிப்பூரம், திரு ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 7/8/2024 அன்று திரு ஆடிப்பூரம் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நமக்கு வரப்போகுது. இந்த ஆடிப்பூரம், அதாவது ஆடி மாதத்தில் வருகின்ற பூர நட்சத்திரம் அன்று இந்த திரு ஆடிப்பூரம் கொண்டாடுவாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் தாயாருக்கு இந்த ஆடிப்பூரம் மிகவும் வைபவமாக கொண்டாடுவாங்க. அதே மாதிரி எல்லா அம்பிகை கோவில்களிலேயும் இந்த திரு ஆடிப்பூர விழா வெகு விமர்சையாக நடைபெறும். ஆடி மாதம் அப்படின்னு வந்தாலே ஒரு பண்டிகைக்கு அடுத்து மற்றொரு பண்டிகை இப்படி வரிசையாக வந்து கொண்டே இருக்கும். இந்த பதிவை நான் எப்பொழுதோ போடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ சந்தர்ப்பம் வந்ததால் இந்த பதிவை கொடுக்குறேன். இதற்கு முன்பாக நான் ஆடிப்பூரத்திற்கு ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். அதில் நிறைய சகோதரிகள் அவர்களுடைய அந்த சந்தேகங்களை கேட்டிருந்தாங்க. அந்த சந்தேகங்களுக்கும் இந்த பதிவில் நாம் பதில் கொடுக்குற மாதிரி இந்த பதிவு அமைந்திருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோவை லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ நீங்கள் பார்க்கறது சிட்டி காஜுலு அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லுவாங்க. சிட்டி காஜுலு அப்படின்னா என்ன அப்படின்னா சின்ன வளையல்கள். காஜுலு அப்படின்னா வளையல், சிட்டின்னா சின்ன, அப்போ சின்ன வளையல்கள். இப்போ பெரிய வளையல்கள் நம்ம கோவிலில் பெரிய பெரிய சிலைகள் அம்பாள் இருப்பாங்க, அதனால் நாம் அங்கே போடலாம். ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிலைகள் மட்டும்தான் இருக்கும். எங்கள் வீட்டில் அன்னபூரணி இருக்கிறாங்க, அவங்களுக்கு போடலாமா அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. இன்னொரு சகோதரி எங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க, போடலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தாராளமாக போடலாம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கும். அப்போ பெரிய பெரிய வளையல்களை நாம் போட முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ மார்க்கெட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன வளையல்கள் அவைலபிளாக இருக்குது. இது ரொம்ப அதிகமான விலையும் கிடையாது, ரொம்ப கம்மியான விலை தான். பூஜை கடைகளில் நமக்கு இந்த சிட்டி காஜுலு கிடைக்குது. அதனால் நீங்கள் அதை கூட வாங்கி வீட்டில் இருக்கின்ற விக்கிரகங்களுக்கு அழகாக போட்டு விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு நான் போடுகின்ற மாலை. அப்பப்போ போடுவேன், அதற்கு பிறகு நான் எடுத்து வச்சுடுவேன், மறுபடியும் போடுவேன். அந்த மாதிரி இந்த மாதிரி மாலையை நாம் தயார் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம அம்பாளுக்கு சாத்தலாம். இன்னொரு சகோதரி கேட்டிருந்தாங்க, பெரிய வளையல்களை கட்டி நாம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய சாமி படத்துக்கு போட்டோம் அப்படின்னா திருப்பியும் அந்த வளையல்களை நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் வந்து அதை அணிந்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன இப்போ வந்து அன்னபூரணி இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஒரு மாலையை வந்து அழகாக அன்னபூரணிக்கு வந்து போட்டு விடலாம். மகாலட்சுமி தாயாருக்கும் நாம் இந்த மாதிரி சின்ன சின்ன சிட்டி காஜுலு மாலைகளை வந்து நாம் போட்டு விடலாம். அப்போ பெரிய வளையல்களை நாம் போட்டுக்கலாம். இந்த சின்ன வளையல்களை என்ன செய்வது அப்படின்னா இந்த வளையல்கள் அப்படியே மாலையாகவே இருக்கட்டும், நாம் வந்து அழகாக அம்பாளுக்கு வந்து சாத்தி விடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வளையல்கள் வந்து நான் வாங்கி வச்சிருக்கிறேன். இந்த வளையல்களெல்லாம் ஏன் அப்படின்னாக்கா வளையல்களை வச்சு நாம் அர்ச்சனை பண்ணலாம். இப்போது லலிதா தேவி, அடுத்து வந்து மகாலட்சுமி தாயார், இவர்களுக்கெல்லாம் வளையல்கள் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். அம்பாளுக்கு வந்து வளையல்கள் அப்படின்னா பிடிக்கும். அழகாக நாம் வந்து இந்த வளையல்களால் அவங்களுக்கு வந்து அர்ச்சனை வந்து செய்யலாம். அவ்வளவு சிறப்பு. வளையல்கள் அப்படின்னாலே அது ஒரு மங்கள திரவியம் தான். அதனால் அந்த வளையல்களால் நாம் வந்து அம்பாளுக்கு அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பு. எப்பொழுதும் நாம் வந்து பூக்களால் அர்ச்சனை செய்வோம். அதே சமயத்தில் இந்த மாதிரி வளையல்களாலையும் நாம் அர்ச்சனை செய்யும்போது அது வந்து நமக்கும் மனதிற்கு சந்தோஷத்தை தரும். அம்பாளுக்கு அந்த மாதிரி செய்வதும் ரொம்பவே பிடிக்கும். அதனால் குங்குமார்ச்சனை செய்யும்போது நமக்கு எவ்வளவு சிறப்பு ஏற்படுமோ அதே மாதிரி வளையல் அர்ச்சனையை செய்யும்போது கூட நமக்கு அவ்வளவு சிறப்பு என்பது ஏற்படும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வளையல்கள் வந்து கடைகளிலேயே பார்த்திங்கன்னா பச்சை, மஞ்சள், சிகப்பு இந்த மாதிரி மங்கள கலரில் வந்து வளையல்கள் வந்து விற்கிறாங்க. அதனால் நாம் வந்து அந்த ஒரு வண்ணத்தில் வாங்கி நாம் அதை மாலையாக கட்டி வீட்டில் சின்ன மகாலட்சுமி தாயார் இருந்தாலோ அல்லது அன்னபூரணி இருந்தாலோ அல்லது வந்து வீட்டில் விளக்கு இருந்தால் கூட நாம் வந்து அந்த விளக்குக்கும் இந்த வளையல் மாலையை கட்டி நாம் போடலாம். இந்த திரு ஆடிப்பூர திருவிழா அப்படின்றது ரொம்ப வைபவமாக எல்லா கோவில்களிலேயும் 3 நாள் உற்சவம், 9 நாள் உற்சவம் அந்த மாதிரி நடக்கும். அந்த மாதிரி நீங்கள் இருக்கின்ற பகுதியில் இருந்தது அப்படின்னா கோவில், அங்கே போயிட்டு நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம் அந்த வளையல் திருவிழாவில். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டிலையே இந்த மாதிரி நாம் வளையல்களை வந்து மாலையாக கட்டி, இப்படி மாலையாக கட்டும்போது நாம் வந்து தாலி சரடு இருக்கு இல்லையா, இது பார்த்திங்கன்னா கிட்ட காட்டுறோம் பாருங்கள், தாலி சரடு இருக்கு இல்லையா, அதை வச்சு நாம் வளையல்கள் கட்டும்போது இது வந்து மஞ்சள் வண்ணத்தில் இருக்கும், மங்களகரமானதும் கூட. அதனால் இந்த தாலி சரடை கட்டி நாம் வந்து வளையல்கள் கட்டி போடலாம். வளையல் மாலையை எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சேனல்லையே பழைய வீடியோ ஒன்று இருக்குது. அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை பார்த்து வளையல்கள் கட்டி போடுங்க. எல்லாருக்குமே வளையல் மாலை எப்படி கட்டுறது அப்படின்னு தெரியும். தெரியாதவர்கள் வந்து அந்த ஒரு வீடியோவை செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அழகாக வளையல் மாலையை கட்டி நீங்கள் வந்து அம்பாளுக்கு சாத்தலாம். இது வந்து திரு ஆடிப்பூரம் அன்று சாத்திட்டு நீங்கள் அப்படியே கூட விட்டுடலாம். அம்பாளுக்கு அப்படியே இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் ஏதோ ஒரு நல்ல ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா நிறைய பண்டிகைகள் வரும்போது, இப்போ வந்து வரலட்சுமி விரதம் இருக்குது, அந்த மாதிரி பண்டிகைகள் வரும்போது போட்டு விடலாம். இந்த மாதிரி செய்வதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றது நமக்கு ஒரு சந்தேகமாக இருக்கும். நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, அதாவது வளையல்கள் அப்படின்னு சொல்கிறது ஒரு மங்கள பொருள். இந்த மங்கள பொருளை நாம் அம்பாளுக்கு கொடுக்கும்போது அந்த அம்பாள் நமக்கு, அதாவது கொஞ்சமாக நம்ம மங்கள பொருட்களை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து அதை விட 10 மடங்கு அதிகமான மங்களங்களை நமக்கு வந்து அருளுவார்கள். இது வந்து கொடுத்த உடனே நமக்கு கொடுத்துடுவாங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை, எந்த விதத்தில் கொடுப்பாங்க அப்படின்னா இதற்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. நாம் செய்வதை செய்துவிட வேண்டும். கடவுளினுடைய விருப்பம் எந்த நேரத்தில் எப்படி எந்த சமயத்தில் எது நமக்கு நல்லதோ அதை வந்து கண்டிப்பாக அவர்கள் வந்து செய்வாங்க. இதை வந்து நான் ஆணித்தரமாக இந்த இடத்துல வந்து நான் பதிவிடுவேன். அதனால் அது எந்த ரூபத்திலாவது நமக்கு வந்து சேரும். நாம் ஏற்றுகின்ற ஒரு தீபமோ, நாம் வைக்கின்ற ஒரு துளசியோ, நாம் வைக்கின்ற ஒரு வில்வமோ, அதனுடைய பலன் கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் நம்மை வந்து அடைந்தே தீரும். அதில் மட்டும் சந்தேகமே கிடையாது. இது ஆணித்தரமான ஒரு உண்மையும் கூட. 100க்கு 1000% கண்டிப்பாக இப்படித்தான் நடக்கும் அப்படின்றத நான் ஆணித்தரமாக வந்து சொல்லுவேன். அதனால் இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் வரும்போது அந்த நாளில் வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நாளை நம்ம கொஞ்சம் கூட வீணடிக்கக்கூடாது. வீட்டில் பூஜை பண்ணிட்டோம், கோவிலில் போயிட்டு நாம் சுவாமியை வந்து பார்த்துட்டு அங்கே பூஜை பண்ணிட்டு வீட்டுக்கு வரோம். நமக்கு தெரிந்த ஸ்லோகங்களை மாலை நேரத்தில் படிக்கலாம். இந்த மாதிரி நாம் அந்த ஒரு தினத்தை வந்து நல்லா ஒரு ஷெட்யூல் பண்ணி நாம் வந்து அம்பாளினுடைய, அதாவது தெய்வத்திற்கு கிட்ட வந்து நாம் போகிறதுக்கு உண்டான அந்த முயற்சியை வந்து எடுக்கணும். அந்த மாதிரி நாம் செய்யும்போது இறைவன் வந்து நமக்கு அளவில்லாத பக்தியை நாம் தரும்போது அவர்களும் அதே அளவுக்கு அதை விட 10 மடங்கு மேலே நமக்கு வந்து அனைத்தையும் நன்றாக வாரி வாரி தருவார்கள். அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ நாங்கள் வேலைக்கு போகிறோமா, இந்த மாதிரியெல்லாம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போயிட்டு செய்கின்ற வேலையே தெய்வம். அதனால் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு கை காலெல்லாம் அலம்பிட்டு அழகாக ஒரு தீபம் ஏற்றி முடிச்சுட்டு ஒரு டசன் வளையல வாங்கி அப்படியே தட்டில் வச்சு அம்பாள் எதிரில் வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துக்கோங்க. முடிந்தால் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து அம்பாலை வந்து அங்கே நல்ல வளையல் அலங்காரம்லாம் செஞ்சுருப்பாங்க. அதை கண்களால் பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி செய்தால் கூட நமக்கு அத்தனை புண்ணியம் என்பது ஏற்படும். கண்டிப்பாக எல்லாருமே வந்து திரு ஆடிப்பூர திருவிழாவை வீட்டிலேயும் சரி கோவிலிலேயும் சரி வெகு விமர்சையாக நாம் எல்லாரும் கொண்டாடுவோம். இதன் மூலமாக தெய்வங்களினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு ஏற்படும். மற்றொரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.